அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பிரீஃபா பார்க்க போறோம். மூன்று நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களும் பிளஸ் பரிகாரங்களும் என்னென்ன அப்படின்றது டீடைல்டா பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இப்போ மகர வீட்டுல இருந்து மூன்றுக்கு உண்டான அதிபதியும் பனிரெண்டுக்கு உண்டான அதிபதியும் ஆறாம் இடத்துல போய் அமர்றாரு குரு பகவான். இப்ப மூன்றாம் இடம் அப்படின்றது தைரிய வீரிய முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். பன்னிரெண்டாம் இடம்ன்றது விரயஸ்தானம். இதெல்லாம் மறைவு ஸ்தானாதிபதி. அதாவது மூணு ஆறு எட்டு பன்னெண்டு எல்லாம் மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்ப மூன்றுக்கு உண்டான அதிபதியும் பன்னிரெண்டுக்கு உண்டான அதிபதியும் அதே மறைவு ஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துக்கு அமர போறாரு குரு பகவான். அப்போ என்ன, விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். ஆனா மே மாதம் வரக்கூடிய மே மாதத்துல இருந்து உங்களுக்கு லைஃப் டோட்டலா சேஞ்ச் ஆக போகுது. இதனால் வரைக்கும் ஏழரை சனில கஷ்டப்பட்டவங்க எல்லாமே இனி அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடு வெளியே வந்து நீங்க ஒரு நல்ல ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம். ஒரு சுபிக்ஷமான ஒரு நிகழ்வுகள், ஒரு சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கிறது, நீங்க எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் திடீர்னு நடக்கிறது, அது உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இப்ப நட்சத்திரங்களை பத்தி பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரம், மகர ராசி உத்திராட நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான நட்சத்திரம்னு சொல்லலாங்க. உறுதியான நட்சத்திரம், மனோதைரியம், விடாமுயற்சி, இவங்களுக்கு அது விஸ்வரூப வெற்றி. ஏன்னா உத்திராட நட்சத்திரக்காரங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா போல்டா இருப்பாங்க, துணிச்சலா இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்துல இறங்கினாலும் சரி அதை சக்சஸ் பண்ணி முடிச்சுட்டு தான் வெளியே வருவாங்க. அந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை மிக்க ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவங்களுக்கு சில மைனஸும் இருக்கு. இவ்வளோ பிளஸும் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு அந்த பொசிஷன்ல உட்காந்து அவங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது தாண்டுற அந்த கர்வம், அதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அறவே தவிர்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு மேல பெரிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா நம்ம இந்த ஃபீல்ட்ல பெரிய ஆட்கள் அப்படின்னா நம்மளுக்கு மேல ஒவ்வொரு அந்தந்த ஃபீல்ட்ல நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு எப்படி சொல்றது, அந்த இமேஜினேஷன் அது பண்றது தவிர்க்கிறது நல்லது. ஆனா இப்படி வரலாம், அப்படி வரலாம், பெரிய அளவுக்கு அச்சீவ் பண்ணலாம், பெரிய அளவுக்கு நம்ம வந்து அமர போறோம், அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கிறோம், எவ்வளவு தடைகள் வந்தாலும் சரி இதுல வெற்றி காண்ற வரைக்கும் விடாமுயற்சி தான் நம்மளுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்றத பயணத்தை நோக்கி நீங்க டிராவல் பண்றீங்க, அதுல ஜெயிக்கவும் செய்வீங்க. ஆனா இந்த மாதிரி சில விஷயங்கள் தனக்கு மட்டும்தான் தெரியும், நான் மட்டும்தான் அதுல பெரிய ஆள் அப்படின்றத ஒரு அந்த சில விஷயங்கள் வந்து ஒரு அதை தவிர்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அது உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பாவே இருக்கும்.
ஆனா அதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது உத்திராட நட்சத்திரக்காரங்க. ஆனா பிளஸ் நான் சொல்லிட்டேன், மைனஸும் நான் சொன்னாலும் நீங்க ஏத்துக்க தான் செய்யணும். சில பேர் வந்து கவலையா இருப்பீங்க, ஏன்னா எடுத்த உடனே இந்த அம்மா இப்படி எல்லாம் பேசுறாங்க உத்திராட நட்சத்திரத்துக்கு, அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா உங்களை மாதிரி வந்து தைரியசாலியும் வீட்டுக்கு ஒருத்தர் உத்திராட நட்சத்திரம் இருக்கிறது அந்த வீட்டை குடும்பத்தையே பாதுகாப்பா கொண்டு போய் வழி நடத்தக்கூடிய அமைப்பு வந்து இந்த உத்திராடத்துக்கு தான் இருக்கு. ஏன்னா சூரியனோட நட்சத்திரம், ஏன்னா வீடு வந்து சனி வீடு, சூரியனோட நட்சத்திரம். அதனால கடின உழைப்பாளிகளா இருப்பாங்க. கஷ்டப்பட்டு ஜெயிச்சு முன்னேறி வரக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையே வந்து ஒரு நாற்பது வயதுக்கு மேலதான் இவங்களுக்கு லைஃபே நல்லா இருக்கும். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து போராட்டங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு வெளியே வருவாங்க. ஆனா இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அனுபவ பாடம் அதிகம். ஆனா தாண்டுற அந்த கர்வம் மட்டும் இவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு போய் அச்சீவ் ஆகி உட்காருவீங்க. ஒரு சாதனை படிக்கக்கூடிய ஆட்கள், சாதனையாளர்னு சொல்லலாம் உத்திராட நட்சத்திரக்காரங்க. ஆனா இவங்க கிட்ட இருக்கிற அந்த கர்வமும் தாண்டுற இந்த அகங்காரம் சில விஷயங்கள் சில பேருக்கு இருக்கு. உத்திராட நட்சத்திரம் எல்லாருக்கும் சொல்ல, சில பேருக்கு அது இருக்கு. அது லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தா இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும். ராசின்றதும் இருக்கு உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த கேரக்டர் இருக்கும். இதே லக்ன புள்ளி உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தாலும் இந்த கேரக்டர் இருப்பாங்க. அதனாலதான் இதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. தவிர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உச்சம் வந்து யாருமே சிகரத்தை வந்து யாரும் தொட முடியாது, அந்த அளவுக்கு வந்துருவீங்க. எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகுது உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏன்னா மறைவுஸ்தானாதிபதி மறைவுஸ்தானத்துக்கு போறதுனால கெட்டவன் கெட்டிலும் கிட்டிலும் ராஜயோகம், சக்தி வாய்ந்த ராஜயோகமா உங்களுக்கு மாறப்போகுது. உத்திராட நட்சத்திரக்காரங்க இதை பயன்படுத்திக்கங்க. அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் அப்படின்னாவே பெருமாளுடைய நட்சத்திரங்க. சந்திரன் கர்மா வாங்கினது, சுக்கிரன் கர்மா, சாரி சந்திரன் கிடையாது, சுக்கிரன் கர்மா. இவங்களுக்கு எப்படின்னா குடும்பத்துல அத்தைமார்களால சில மனக்கவலைகள், மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்களை கொடுக்கும். அது அத்தைன்னா மாமியாரும் எடுத்துக்கலாம், அத்தைன்னு எடுத்துக்கலாம், பெண்களால சில பிரச்சனைகள் வரும்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சுக்கிரன்னா பெண்கள். நீங்க ஆண்களா இருந்தா பெண்கள், பெண்களா இருந்தாலும் பெண்கள் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனா பெண்கள் மூலியமா சில சிக்கல்கள், பிரச்சனைகள், அவப்பேர்கள் இதெல்லாம் வந்து ஏற்படுத்த கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த ஆண்டு அந்த மாதிரி இல்ல. ஜென்ரலா உங்களுக்கு வந்து இவங்க கிட்ட எல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி நான் சொல்றேன். அத்தைமார்கள், தா அத்தை அதாவது அப்பா கூட பிறந்தவங்க, அந்த அத்தை எடுத்துக்கலாம். அடுத்து மாமியார் அத்தைன்னு எடுத்துக்கலாம்.
அடுத்து பெண்கள், நீங்க ஃப்ரெண்ட்ஸா பழகுறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட எச்சரிக்கையா பழகணும். இல்ல அவங்களால சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாமே உருவாகும். உங்க லைஃப்லயே சொல்றேன், இந்த பீரியடுன்னு நான் சொல்ல வரல. இந்த பீரியட்ல உங்களுக்கு சூப்பரா இருக்கு. குரு வந்து நல்ல இடத்துல அமர்றாரு, உத்தியோகஸ்தானத்துல அமர்றாரு. அதாவது இது நாள் வரைக்கும் வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கும். தொழில வந்து முன்னேற்றம் இல்ல, நிறைய தடைகளை பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன், கடன் நிறைய வாங்கிட்டேன், இந்த ஏழரை சனில நிறைய பிரச்சனைகள் சிக்கல்கள் சந்திச்சுட்டேன் அப்படின்னா இனி அந்த பிரச்சனைகள் இருக்காது. இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு உத்தியோகத்தை கொடுப்பாரு, பதவி உயர்வை கொடுப்பாரு, பொருளாதாரத்தை கொடுப்பாரு, திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. நீங்க எதிர்பார்க்காத திடீர் பணவரவு ஏற்படும். ஆனா திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு ஜாக்பாட்னு எடுத்துக்கலாம். இந்த ஆண்டு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி, வெற்றி நோக்கி பயணம் பண்ண போறீங்க. ஆனா இந்த ஏழரை வரைக்குமே உங்களுக்கு பிரச்சனைகள், சிக்கல்கள், தாமதங்கள், எந்த ஒரு விஷயம் பண்ணா ஒரு ஒரு பேங்க் ஒர்க்கே போறீங்க அப்படின்னா கொஞ்சம் டிலே டிலே தான் அது முடிக்கக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும். இப்போ இனி அந்த பிரச்சனைகள் இருக்காது, உடல் தொந்தரவுகள் இருக்காது. மெயினா நீங்க பாக்குறது shoulder, back pain, headache, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். இதை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னா வண்டி வாகனத்துல போகும்போது காலில் அடி விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதுல எச்சரிக்கையா இருக்கணும். ஹெட் ஏக் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பேக் பெயின் பேக் பெயின் வரும், ஷோல்டர்ல பாதிப்புகள் ஏற்படும். அதனால இதுல கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுது. நிச்சயமா கவனமா இருக்கணும். அடுத்து அவிட்ட நட்சத்திரக்காரங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க எப்படின்னாங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க, நல்லா ஆக்டிவா இருப்பாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் சரி சட்டுன்னு முடிச்சுட்டு வந்துருவாங்க. மகர ராசினாவே மகர லக்னக்காரங்களாவே ஸ்லோ அண்ட் ஸ்டெடி அப்படின்னு தான் இருப்பாங்க மோஸ்ட்லி. ஏன்னா சனி வந்து பொறுமையா தானே பிளானட் வந்து நகரக்கூடிய பிளானட் அது. ஆனா அந்த இடத்துக்கு சந்திரன் வந்து அவிட்ட நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்னா புத்தி கூர்மை அதிகம், புத்திசாலித்தனம் அதிகம், டெக்னிக்கல் நாலேஜ் நிறைய வளர்த்துப்பாங்க, கிரியேட்டிவிட்டி மைண்ட் இருக்கும், டெக்னிக்கல் நாலேஜ் வந்து இவங்க கிரியேட் பண்ணிப்பாங்க. இவங்க எந்த ஃபீல்டுக்கு போனா ஜெயிக்கலான்ற அந்த யுக்தியை வந்து கையாளுவாங்க. இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லியே கொடுக்க தேவையில்லை யாருமே. தானா ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. எல்லாமே புலம்பிட்டு இருக்கிறீங்க, பிரச்சனைகள், சிக்கல்கள், ஏழரை வருஷம் என்ன பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், பணப்பிரச்சனை. இந்த லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து பெரிய அளவுக்கு அடிகள் விழுறது, பணப்பிரச்சனைகள், கடன் வாங்கின விஷயங்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அனுபவப்பட்டிருப்பீங்க. குடும்பத்து மூலியமாவும் சரி, உங்களுடைய தொழில் மூலியமாவும் சரி. இனி அந்த பிரச்சனைகள் இருக்காது. தொழில் நல்ல ஒரு அமோகமா போகக்கூடிய அமைப்புகள் இந்த ஆண்டு இருக்கு. அட்டகாசமா இருக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுதுங்க. இப்ப நம்ம வந்து பிரீஃபா பார்க்கலாம். மகர ராசிக்கு அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பயப்படவே வேண்டாம். இந்த ஆண்டு வந்து பிரம்மாண்டமான யோகம், உங்களை பிரமிக்க வைக்கக்கூடிய விஷயங்கள் குரு பகவான் மூலியமா நடக்கும். அவர் எந்தெந்த இடத்த பார்வையிடுறாரு, அப்படின்றது நம்ம பார்க்க போறோம். அதனாலதான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இப்ப குரு பகவான் மூன்றுக்கு உண்டான அதிபதியும் பனிரெண்டுக்கு உண்டான அதிபதியும் ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானத்துல ருண ரோக சத்ருஸ்தானத்துல போய் அமர்றாருங்க. ஃபர்ஸ்ட் பிளஸ் எல்லாம் பாத்திரலாங்க, அடுத்து மைனஸ் இருக்கு, அதையும் நம்ம சொல்லணும் இல்லைங்களா? யார் யார்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்ற விஷயமும் இருக்கு. அதனால விரயங்கள் ஏற்படும், சுப விரயங்களா பண்ணிக்கங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அம்சங்கள், வெஹிக்கல் வாங்குறது, கார் வாங்குறது, பைக் வாங்குறது, இந்த மாதிரி வந்து சுப செலவுகளா பண்ணிக்கிட்டீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை விரயஸ்தானத்தை பாக்குறாரு. அடுத்து பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானத்தையும் பாக்குறாரு. தொழில் ஸ்தானம் அப்படின்றது வந்து உங்களுக்கு தொழிலை வந்து உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு, பூஸ்டப் பண்ணக்கூடிய அமைப்பு. அதனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த வருஷத்துல வந்து இந்த ஏழரை வருஷத்துல பட்ட கஷ்டங்கள் வந்து இந்த ஒரு வருஷத்துல தெரியும் உங்களுக்கு காணாம போயிடும். மிராக்கிளான சில விஷயங்கள்லாம் நடக்கும் உங்க லைஃப்ல. ஏன்னா பத்தாம் இட தொழில் ஸ்தானத்தை பாக்குறதுனால, கர்மஸ்தானத்தை பாக்குறதுனால உங்களுக்கு என்னென்ன வேணுமோ என்னென்ன கிடைக்கணும்னு இருக்கோ எல்லாமே கிடைக்கும். ஆனா உங்க ஜனகால ஜாதகத்துல இது ரைட் டைமா, இது உங்களுக்கு குரு தசை நடக்குதா, உங்களுடைய லக்னத்துக்கு கரெக்டானபடி தசை நடந்துட்டு இருக்கா, ஃபேவரபிளான தசை நடக்குதா, கேந்திராதிபதி தசை நடக்குதா, திரிகோணாதிபதி தசை நடக்குதா, இல்ல ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய விரயஸ்தானாதிபதி தசை நடக்குதா, புத்தி நடக்குதா, அதெல்லாம் பார்க்கணும். பார்த்தாதான் நம்ம இன்னும் அக்யூரேட்டா நம்ம சொல்லலாம். இந்த விஷயங்கள் வந்து நடக்குது அப்படின்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும் இப்ப நான் சொல்றது. ஆனா மீதி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்மளுடைய ஜாதகத்தை, ஜனனகால ஜாதகத்தை பார்த்தாதான் இன்னும் நம்ம டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்ப நான் சொல்ற விஷயங்கள் நூறு சதவீதம் வரும், நடக்கும். இது மகர லக்னமா இருந்தாலும் சரி, மகர ராசியா இருந்தாலும் சரி, நிச்சயமா நான் சொல்ற விஷயங்கள் பொருந்தும். இருந்தாலும் உங்க ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த ஜாக்பாட் நான் சொல்றேன் இல்லைங்களா, எதிர்பார்க்க திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், அது எங்க எப்படி இருந்து வரும்னு சொல்ல முடியாது. உன்னை இது நாள் வரைக்கும் எல்ஐசி போட்டிருக்கலாம், திடீர்னு அந்த பணம் வரலாம் இந்த ஆண்டு. ஷேர் மார்க்கெட்ல போட்டு ஏதாவது வந்திருக்கலாம், இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல ஏதாவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த அமௌண்ட் வந்து இப்போ நீங்க எடுக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்த உங்களுக்கு பிசினஸ் பண்ணி அது மூலியமா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு உண்டான லாபங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அது பனிரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பாக்குறதுனால கண்டிப்பா வந்து வெளிநாடு தொடர்புகள், ஃபாரின் போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள், வெளிநாடு தொடர்புகள், வெளி மாநில தொடர்புகள், அங்க போயிட்டு நீங்க பிசினஸ் பண்ணி அங்க அச்சீவ் பண்ணிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குங்க. வெளிநாட்டு பிரயாணங்கள் நிச்சயமா செய்வீங்க மகர ராசி மற்றும் லக்னக்காரங்க. ஏன்னா எந்த இடத்தை பாக்குறாரு, அது விரயஸ்தான விரயஸ்தானாதிபதியை பாக்குறாரு, அந்த இடம் வெளிநாடு தொடர்பு ஏற்படுது.
அப்ப குரு பகவான் பாக்குறதுனால நிச்சயமா உங்களுடைய ஒர்க்கை அடுத்த லெவலுக்கு நீங்க எடுத்துட்டு போவீங்க. உங்களோட கிளைகள் வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போக போறீங்க. உங்களோட பிசினஸ் வந்து இங்க லோக்கல்ல நடக்கிறத விட வெளி மாநிலங்கள்ல, வெளிநாட்டுல, ஃபாரின்ல போயிட்டு உங்களுடைய பிசினஸ் வந்து அப்டேஷன் பண்ணி அது மூலியமா உங்களுக்கு இன்கம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்க போறீங்க. ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும். அந்த பொக்கிஷத்தை புடிச்சுக்கிட்டு நீங்க மேல வரும்போது மிகப்பெரிய ஒரு வெற்றியை காண்பீங்க. அடுத்து எந்த இடத்தை, இரண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்தை பாக்குறாரு குரு. இது நாள் வரைக்கும் குடும்பத்துல சிக்கல்கள், பிரச்சனைகள், கருத்து மோதல்கள், புருஷனுடைய சண்டை, பிரிவினைகள் எல்லாம் நடந்திருக்கலாம். இனி அந்த பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா குடும்பஸ்தானத்தை வந்து குரு பகவான் டைரக்டா ஆறாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப தனம்னா உங்களுக்கு என்ன, பொருளாதாரம் நல்லா இருக்கும், வருமானத்துக்கு பற்றாக்குறை இருக்காது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன்ல இருந்தே உங்களுக்கு சூப்பரா இருக்கும்னு சொல்லலாம். ஒரு வருட காலகட்டத்துக்கு உங்களுக்கு உங்களுக்கு உண்டான பீரியடு. ஏன்னா சனியும் நகர்ந்து வந்துடுறாரு மூன்றாம் இடத்துக்கு, குருவும் மூன்றுக்கு உண்டான அதிபதியும் அங்க வந்துடுறாரு. எங்க? புதனோட வீட்டுக்கு, உத்தியோகஸ்தானத்துக்கு வராரு. அப்ப மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமா பாப்பீங்க ஜூன்ல இருந்து. அப்போ இப்போ இந்த மகர வீட்டுல இருந்து நம்ம குரு எங்க இருக்காருன்னு பாக்குறோம். இப்ப அந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி, அதாவது அந்த இரண்டுக்கு உண்டான அதிபதி சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு வராரு. குரு பகவான் தனஸ்தானத்தை பாக்குறாரு, குடும்பத்தையும் பாக்குறாரு. குடும்பத்தை பார்க்கும்போது வீட்டுல சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், பிரிவினைகள்லாம் இருந்ததுன்னா ஒன்றா சேரக்கூடிய அமைப்புகள் இந்த ஆண்டு இருக்கு. பிரிஞ்சு போனவங்க கூட ஒன்னா சேர்ந்துருவீங்க. இல்ல சண்டை சிக்கல்கள், பிரச்சனைகள், வீட்டுல பஞ்சாயத்து வச்சு பேசுறது, மறுபடியும் வந்து கசப்பான வாழ்க்கைக்குள்ள நீங்க இருக்கீங்க, ரொம்ப பிரச்சனை விட்டுட்டு போகக்கூடிய நிலைமெல்லாம் இருக்குது அப்படின்னா இனி அந்த பிரச்சனைகள் இருக்காது. சுமூகமா பேசி முடிச்சுட்டு சுமூகமா நீங்க உங்க லைஃபை லீட் பண்ற அளவுக்கு இருக்கும் இந்த ஆண்டு. அது உறுதியா சொல்லலாம். இப்ப குடும்பஸ்தானம் நல்லா இருக்கு, தனஸ்தானம் நல்லா இருக்கு, வாக்குஸ்தானமும் நல்லா இருக்கு. வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாரு. வாக்குஸ்தானம் என்ன, நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் பலிக்கிறது. சாதாரணமா ஒரு விஷயம் கேஷுவலா சொல்லிட்டு போவீங்க, அது நடக்கும். ஆனா இந்த ஆண்டு வந்து ஃபேவரபிளா இருக்குங்க, அட்டகாசமா இருக்கு. மூன்று நட்சத்திரங்களும் சூப்பரா இருக்கு. இருந்தாலும் நீங்க என்ன பண்ணணும், என்ன கடவுளை வந்து நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா வீட்டு பக்கத்துல உள்ள சனி பகவான் போய் பாருங்க. அடுத்து காவல் தெய்வம் முனியப்பன் சாமி, கருப்பண்ணசாமி, மாசாணி அம்மன், மதுரை வீரன், இந்த மாதிரி கடவுள்களை போய் கடவுள்களை போய் கும்பிட்டுட்டு வாங்க.
சனி பகவான் வீட்டு பக்கத்துல உள்ள சனி பகவான் கோயில் போயிட்டு வாங்க. காவல் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. நீங்க என்ன தானம் கொடுக்கணும்? வெண்பொங்கல் தானம் கொடுங்க. சக்கரை பொங்கல் தானம் கொடுக்கலாம். வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலும் தானம் கொடுங்க. எப்பெல்லாம் தானம் கொடுங்க? சனிக்கிழமை அன்னைக்கு தானம் கொடுங்க. காகைக்கு சாப்பாடு வைங்க, இல்ல ஸ்நாக்ஸ் ஏதாவது வைங்க, காரா பூந்தி அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வைங்க. ஒரு கப்ல தண்ணி வைங்க. இது நீங்க பண்ண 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 உங்களுடைய பிரச்சனைகள், கர்மாக்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். இந்த வருஷம் நீங்க என்னெல்லாம் நினைச்சிருக்கீங்களோ அது எல்லாம் நடக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுது. ஆனா இதை மிஸ் பண்ணிட வேணாம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை. இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து உங்க வீட்டு பக்கத்துல உள்ள யாராவது ஜோதிடர் இருந்தாங்கன்னா கண்டிப்பா பாருங்க. என்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஆனா இந்த ஆண்டு மகர ராசிக்கு அட்டகாசமா இருக்கு. வெற்றி நிச்சயம், சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.